வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். விக்கிரவாண்டி தேர்தலில் திமுக அமோகமான முறையில் வெற்றி பெற்றிருக்கு. இதுக்கு இடையில சீமான் கூட கலைஞரை பற்றி ரொம்ப மட்டமாக பேசி சண்டாலே அவர் இவர்னு பேசினா அதிமுக ஓட்டு கிடைக்கும், ஏன்னா கருணாநிதியை வஞ்சா அதிமுகக்காரங்க சந்தோஷப்பட்டு அந்த ஓட்டு நமக்கு போடுவாங்க அப்படின்னு அவர் தப்பு கணக்கு போட்டு சண்டாலே கருணாநிதி அதுன்னு போய் ஒரு குரல்லாம் ப பெரிய பாட்டெல்லாம் படித்து அவர் சாட்டை துரைமுருகனும் ரெண்டு பேரும் மாறி மாறி படித்து சாட்டை துரைமுருகனை கைது பண்ணி கோர்ட்டு விடுதலை விட்டுருச்சு, வேணாம் அப்படின்னு விட்டுருச்சு. ஒரு இறந்த தலைவரை தேவையற்றதனமாக ஒரு கௌரவ குறைச்சலாக பேசவே கூடாது. ஒரு நாட்டை ஆண்டவங்க நாலு விஷயம் நல்லது கெட்டது இருக்கத்தையும் செய்யும். நீ அந்த இடத்துக்கு போ போக போகிறது இல்லை. அதனால் நீங்கள் இருந்து வஞ்சாங்கன்னு ஓட்டு கிடைக்குங்கிற உங்களுக்கு ஓட்டுக்காகத்தான் பண்ணுறீங்களே ஒழிய ஒரு நாட்டை ஆள்றது எவ்வளோ சிரமம், அதில் நல்லது கெட்டது சில விஷயங்கள் இருக்கத்தையும் செய்யும் அப்படிங்கிறது அவன் எழுதுனே நான் படித்தேன் அப்படின்னா கருணாநிதியை பற்றி போல் போல்ச்சியான பாடல் நிறையா நிறையா எழுதியிருக்காங்க. அதை படிங்க, அதை படிங்க பார்ப்போம். அதை ஏன் படிக்க மாட்டேங்கிறீங்க? ஏன்னா உங்களுக்கு ஓட்டு குறைஞ்சு போகும். அதனால கருணாநிதியை பற்றி வஞ்சா மட்டும்தான் அதிமுக காரன் ஓட்டு போடுவேன். அப்போ அதிமுக ஓட்டு போடானா பத்தாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கியா? பத்தாயிரம் ஓட்டு தனியாக வாங்கியிருக்கியா? இந்த வேலை எதுக்கியா? அவர் கலைஞர் உங்களுக்கு பிடிக்கலாம் பிடிக்காம இருக்கலாம், எனக்கும் பிடிக்கலாம் பிடிக்காம இருக்கலாம், இன்னொருத்தனுக்கு பிடிக்கும் பிடிக்காம இருக்கலாம், அது வேற. அவரை நம்பி ஒன்றரை கோடி பேர் இந்த நாட்டில் தொண்டர் இருக்கேன். திமுகவுக்கு ஒன்றரை கோடி ரெண்டு கோடி பேர் தொண்டர் இருக்கேன். முப்பது வருஷம் முதலமைச்சராக இருக்காரு இந்த நாட்டில். சும்மா விளையாட்டுக்காரியம் கிடையாது. வாய்ட்ட வந்தாலும் பேசிட்டு போகக்கூடாது. பாருங்க, மரியாதை மரியாதை கொடுத்து பேசணும். நீ வாங்குறது ஓட்டு அறுவடைக்கலாம். இறந்த தலைவர்களை போய்கிட்டு கொச்சப்படுத்துறதை நான் ஏத்துக்கிற மாட்டேப்பா. நீ ஒன்னே மாதிரி நானும் பேசப்பா, எவ்வளவு நேரம் ஆகும்? அப்பெல்லாம் பேசாதீங்கப்பா. ஓட்டு வேணும்னா நீங்க நியாயமா தான் வாங்கணும். ஜனங்கள்ட்ட தான் வாங்கணும், போய் கேட்டுதான் வாங்கினேன். இதோட ஆய்வுன்னு வந்துக்கிட்டு போனீங்கன்னா கலைஞரை வைக்கிறது, அவரை வைக்கிறது, இவரை வைக்கிறது. ஏன் நாளைக்கு எம்ஜிஆர் வைங்கள? நாளைக்கு கலைஞர் வைக்கிறாள், எம்ஜிஆர் வைவில நாளைக்கு. அப்ப என்ன பழக்கம் இது அரசியல்? இது அரசியல், மாற்று அரசியல்னு சொல்லிட்டு பாடாத அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்கியா நான் தமிழர் கட்சி. இது என்னையா வேலை பார்க்குற? உண்மையை பேசுங்கய்யா. இறந்த தலைவரை எப்படியா தரக்குறையா பேசலாம்? யாரா இருந்தாலும் கருணாநிதி எவ்வளவு துண்டாட்டி இருக்காருன்னு எங்களுக்கு தெரியுமையா? நீ என்ன சொல்றது? சண்டாளம் கரண் என்ன சண்டாளம் ஒன்னு சொல்லு. கருணாநிதி சண்டாளம் என்ன சண்டாளம் ஒன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இலங்கை தமிழரை கொண்டு விட்ட இலங்கை தமிழரை கொண்டு உனக்கு எப்படி தெரியும்? நீ ஆட்சியில வந்தா காப்பாத்திருப்பியா இலங்கை தமிழர்? அந்த நாட்டுக்குள்ள போற நிப்பாட்டினாங்க, அவ்வளவுதான் செய்ய முடியும். ஒவ்வொரு வேற வேற நாடு, இது வேற நாடு. அந்த நாட்டுக்குள்ள நீ உத்தரவு போறதுக்கு இந்த நாட்டு அமெரிக்காவா நீங்க? ஏப்பா நீங்க என்ன சோறு போயிட்டு சோன் போயிட்டேனா எங்க உத்தரவு ஓட்டு கடல் தாண்டி உத்தரவு ஓட்டா செல்லுபடி ஆகிறதுக்கு சோறு போயிட்டுன்னு பேச்சே கேட்க மாட்டேங்கிறேன் நாட்டுல. நீங்க பிரதமர் உத்தரவு ஓட்டா இலங்கைக்காரன் கேட்டு வணக்கம். கருணாநிதி கருணாநிதி பேச்சா எடுபடுமாக்கும். ஏயா சும்மா இன்னும் பத்தாம் பச்சாயத்தனமா போய் ஜனங்களை குழப்பாதியா? உள்ளதை பேசுங்க. நீயே முதலமைச்சரா போற உண்மையை செஞ்சிருக்க முடியாதியா? நான் சொல்றியா? நான் முழு அங்கே இலங்கையில இருந்த போற ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நீயே முதலமைச்சரா இருந்தாலும் ஒண்ணும் செய்ய முடியாது. சுருக்கமா எவரு போயிடுச்சு இறந்த எம்ஜிஆர் முதலமைச்சரா ஒண்ணும் செய்ய முடியாது. எங்க அவன் போற இறுதி கட்டத்தை முடிக்க ஆரம்பிச்சுட்டேன். நீங்க சொன்னதுக்கு நிப்பாட்டு வணக்கம். சுத்தி வளைச்சிட்டேன். அஞ்சு ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாள்ல போர் முடிஞ்சு போகும். அந்த கட்டத்துக்கு வரைக்கும் இவர் என்ன போற நிப்பாட்டலையா? அதனால சண்டாலையும் கருணாநிதியா. கருணாநிதி சொன்னாப்புல கேட்டுவார். கருணாநிதி பின்னாடி எத்தனை ராணுவம் வச்சிருக்காரு?
கருணாநிதி சாதாரண முதலமைச்சர் ஏன் இந்திய சர்க்காரை நிப்பாட்ட முடியல, உலக சர்க்கார் இந்திய சர்க்கார் நீ ஏத்தினா சீன சர்க்கார் ஆதரவு கொடுப்பேன், நீ அடுறாம்பேன். ஆனா உலக அரசியலுக்குள்ள மிதமாத்தான் போக முடியும், நீ மிதமாத்தான் போக முடியும், பையத்தான் போக முடியும். அதை சாக்கா வச்சு இங்க ஓட்டு அறுவடை பண்ணலாம்னு நினைச்சா இந்த படம் ஓடாது, இந்த படம் தப்பு கணக்குது. இது என்ன ஒரு இறந்த முதலமைச்சரை, இந்த நாட்டுல முதலமைச்சர் முப்பது வருஷமா இருந்த முதலமைச்சரை பதினஞ்சு வயசுல இருந்த அந்த ஆள் உழைச்சு கதவாசனை எழுதி பிச்சை எடுத்து கட்சியை காப்பாத்தி கட்சியை வளர்த்து முப்பது வருஷம் இந்த நாட்டில் ஆழ்ந்திருக்கேன். சும்மா இல்லை, எனக்கு பிடிக்காது கருணாநிதி. யாரா இருந்தா உள்ள ஏத்துக்கு தானே போனேன், உள்ள ஏத்துதான் உன்னை மாதிரி சும்மா நாற்பத்தஞ்சு வயசுல அரசியலுக்கு வந்து நாற்பத்தாயிரம் ஐம்பத்தஞ்சு வயசுல சும்மா அது தாறுமாறா பேசிக்கிட்டு இருந்தாங்க, அது வேற. இப்பெல்லாம் பேசக்கூடாது, இதெல்லாம் தப்பு. சீமா விஷயத்துல சீமா வந்து இந்த விக்கிரவாண்டி தேர்தல் நின்றதே நான் பெருமையாக தான் நினைச்சேன். ஏன்னா வேற கட்சியில ஓட்டை கரையை வாங்கிட்டு போயிடுவாங்க, வேற வேட்பாளரே தூக்குவாங்க. அதிமுக காரன் கரையை வாங்குவேன், திமுக காரன் காசை கொடுத்து வேட்பாளரே வாங்கிடுவேன். அப்புறம் கிட்ட நீ நிக்கிறது அந்த மட்டும் இல்ல, நீங்க அந்த விஷயத்துல எல்லாம் எல்லாத்தையும் தாண்டி எலெக்ஷனை சந்திச்சிருக்கீங்க. அதெல்லாம் நான் பாராட்டுறேன், அதெல்லாம் நான் உங்களுக்கு உண்மையில வந்து மனதார நான் பாராட்டுறேன். அஞ்சு பைசா இல்ல உங்ககிட்ட கொடுக்க தயாரா இல்ல, மாற்று அரசியல்னு சொல்றீங்க. ஆனா மாற்று அரசியல் சொல்லிட்டு பட பாடாத அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதுல எனக்கு கஷ்டமா இருக்கு உங்களோட. இறந்த தலைவரை பேசக்கூடாதுப்பா. நாளைக்கு எம்ஜிஆரை பேசுவ, நாளைக்கு இந்திரா காந்தியை பேசுவியா, நேர பேசுவியா, நாளைக்கு நாளைக்கு வாஜ்பாயை பேசுவியா? இறந்த தலைவரை நீ எதுக்கியா பேசுற? இறந்த தலைவர் அவர் நல்ல தலைவர் இருந்தா முப்பது வருஷம் ஓட்டு போட்டிருக்கேன், இன்னும் நீ ஒரு தொகுதியில இருந்து பத்தாயிரம் கூட தாண்ட முடியலையே, ஒரு தனியா ஒரு சீட்டு பிடிக்க முடியலையே, அந்த ஆள் ஒண்ணுமே இல்லாத நூத்தி ஐம்பது சீட்டு, நூத்தி அறுபது சீட்டு, நூத்தி நாற்பது சீட்டு, நூத்தி முப்பது சீட்டு, நூறு சீட்டு சொல்லி முப்பது வருஷம் நாட்டை ஆண்டிருக்காங்க. லேசு கிடையாது. நாக்கு அடக்கி பேசுங்க யாரா இருந்தாலும்.